ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கில் ராமாநாயுடு தயாரித்து என் டி ராமாராவ் நடித்து வெளியான தெலுங்கு படம் ராமுடு பீமுடு மிக பெரிய வெற்றி அடைந்த அந்த படத்தை நாகிரெட்டி தமிழில் எம்ஜிஆரை வைத்து எங்க வீட்டு பிள்ளை என எடுத்தார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அதே படத்தை ஹிந்தியில் திலீப் குமாரை வைத்து ராம் அவுர் ஷியாம் என எடுக்க நினைத்தார். அதற்காக எங்க வீட்டு பிள்ளை படத்தை பார்க்க சென்னைக்கு வருமாறு அழைத்தார். அதற்கு திலீப் குமார் எம்ஜிஆர் வருவதாக இருந்தால் வருகிறேன் என்று பதிலளித்தார். நாகிரெட்டி எம்ஜிஆரை சந்தித்து அது பற்றி தெரிவித்தார். எம்ஜிஆருக்கு அந்த குறிப்பிட்ட நாளில் படப்பிடிப்பு இல்லாததால் வர சம்மதித்தார். திலீப் குமார் அவர் மனைவி சைராபானுவுடன் சென்னை வந்தார். நாகிரெட்டி குடும்பத்தினர் எம்ஜிஆர், ஜானகி அனைவரும் வாகினி ஸ்டுடியோவில் படம் பார்த்தனர். படம் பார்த்துவிட்டு திலீப் குமார் படம் அருமையாக உள்ளது, ஆனால் என்னால் அந்த படத்தில் நடிக்க இயலாது என்றார். கூடவே காரணத்தையும் கூறினார். நான் ஆணையிட்டால் பாடல் காட்சியில் எம்ஜிஆர் மாதிரி தன்னால் நடிக்க முடியாது என்றார். அது ஓரளவு உண்மைதான். எம்ஜிஆர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு சாட்டையால் அடித்துக்கொண்டே தாவுவார். அதை சிலம்பத்தில் ஐந்து வீடு கட்டுவது என்பார்கள். பயிற்சி உள்ளவர்களால் தான் அதை செய்ய முடியும். உடனே எம்ஜிஆர் திலீப் குமாரிடம், நீங்கள் மிகப்பெரிய நடிகர், எவ்வளவோ சாதனைகள் படைத்தவர், அந்த பாடல் காட்சியை உங்கள் பாணியில் செய்யுங்கள், படம் வெற்றியடையும், உங்களுக்கும் பேர் கிடைக்கும் என்றார். எம்ஜிஆர் கேட்டுக்கொண்டதற்காக அந்த படத்தில் திலீப் குமார் நடித்தார். படம் மிகப்பெரிய வெற்றியடைந்தது.